வணக்கம் நண்பர்களே. அதிமுக கூட்டணி தேமுதிகவுடைய வருகையால பலம் பெற்றிருக்கு. இதனால திமுக கூட்டணிக்கு சில நெருக்கடிகள் உருவாகியிருக்கு. மதில் மீது பூனையா இருந்து வந்த தேமுதிகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டம் எட்டியிருக்கு. நேற்று தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதாவை அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களான SP Velumani, Thangamani, KP Anbazhagan, அதிமுகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் பெஞ்சமின் ஆகியோர் கூட்டா சந்திச்சு கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேமுதிக கடைசி நேரம் வரைக்கும் அதிமுக அணியில இடம் கிடைக்குமா அப்படின்னு காத்திருந்தாங்க. ஆனா அதிமுகவுடைய கதவுகள் திறக்கப்படவே இல்லை. இந்த முறை அப்படி இல்லை. அதிமுக தன் கதவை முதல் முதலா தேமுதிகவுக்கு திறந்திருக்காங்க. அடுத்து பாமகவும் கட்டாயம் அதிமுக அணிக்கு தான் வரும் அப்படின்னு பேசப்படுது. அதுல மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. தேமுதிக 4 தொகுதிகளை அதிமுக கிட்ட கேட்டிருக்காங்க. அதிமுக 3 வரைக்கும் தரதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. கூடுதலா ஒரு ராஜ்யசபா சீட் தேமுதிகவுடைய விருப்பமா இருக்கு. இன்றைய நிலையில அதிமுக அணி நிர்மூலமா இருக்கு. அதன் தோற்றத்தை ஊதி பெருசா காட்டணும். அப்படி இல்லைன்னா எடப்பாடி தனித்து விடப்பட்டுருவார். அதனால எதையாவது கொடுத்து தேமுதிக இழுக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த கட்சிக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியுடைய கனவு மெகா கூட்டணி அமைக்கிறது. அப்படின்னா எஸ்டிபிஐ கட்சியை மட்டும் வச்சுக்கிட்டு மெகா கூட்டணி அப்படின்னு பேனர் அடிக்க முடியாது. அவர் சரியா காய் நகர்த்தி தேமுதிகவை உள்ள இழுத்துட்டார். 3 சீட் உறுதியான பிறகுதான் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி பார்த்தா அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் இன்னும் எந்த தொகுதி அப்படிங்கிறது மட்டும்தான் பேசி முடிவெடுக்க வேண்டி இருக்கும். அடுத்ததா பாமகவும் அதிமுக அணிக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அந்த அணி வலுவாகிடும். திமுக அணியில இருக்க விசிகாவுக்கு இணைய புரட்சி பாரதம் அதிமுகல வந்துட்டாங்க. அடுத்து தேமுதிகவும் வந்துடுச்சு. பாமகவும் வந்துட்டாங்க அப்படின்னா வட தமிழ்நாடு முழுக்க வலுவான கூட்டணியை அதிமுக மாறிடும். கிட்டத்தட்ட 40% வாக்குகள் உறுதியாகிடும். பாமக எந்த பகுதியிலெல்லாம் பலமா இருக்காங்களோ அங்க எல்லாமே தேமுதிகவும் அடுத்த நிலையில இருக்காங்க. அதனால இந்த ரெண்டு பேருடைய வாக்குகள் ஒரே இடத்துல விழுந்துச்சு அப்படின்னா அது திமுகவை கட்டாயம் பாதிக்கும். தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணி உறுதியாகி இருக்கிறது பத்தி சில அரசியல் விமர்சகர்கள் தங்கள் கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அதுல ஒரு கூட்டணி வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த அணி வெற்றி பெறும் அப்படிங்கிற பிம்பத்தை முதல்ல உருவாக்கணும். அப்போதான் அதுக்கு ஒரு முகம் கிடைக்கும். எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்களோ அந்த வாகனத்துலதான் வாக்காளர்களும் ஏறுவாங்க. பாஜகவோட கூட்டணி அமைச்சா தேமுதிகவுக்கு கிடைக்க போகும் லாபம் என்ன, அதிமுகவோட கூட்டணி அமைச்சா தேமுதிகவுக்கு வரப்போகும் லாபம் என்ன அப்படின்னு தான் கணக்கு போட்டிருப்பாங்க. அப்படி பார்த்தோம்னா பாஜக கிட்ட 10 தொகுதியில வாங்கிக்கிட்டு ஒண்ணுல கூட வெற்றி பெறாம போனா அது தேமுதிகவுக்கு லாபம் கிடையாது. அதே அதிமுக கிட்ட 3 தொகுதிகளை வாங்கி 3லும் வெற்றி பெற்றா அது மிகப்பெரிய லாபம். இதுதான் எளிமையான கணக்கு. அதை நோக்கி தான் தேமுதிக நகர்ந்திருக்கு. கமலஹாசன் திமுக கிட்ட 3 தொகுதிகள் கேட்கறதா சொல்றாங்க. அங்க தர்றதுக்கு இடம் இல்ல. அவர் அதிமுக பக்கம் வந்தா தாராளமா 3 சீட் அவருக்கு கிடைக்கும். அதே போல சீமான் தனித்து போட்டி அப்படின்னு களமிறங்கி வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கார். அவருக்கும் தனிச்சு நிக்கிறதால பலன் இல்லை அப்படிங்கிறது தெரியும். வெற்றி வாய்ப்பை இல்லாம போறதை விட வெற்றி முக்கியம். அதனால கடைசி நேரத்துல அவர் மோடியை வீழ்த்துறது தான் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி அதிமுக அணிக்கு வரலாம். அப்படி வந்தாருன்னா திமுக அணிக்கு சவாலா அமையும். அதிமுக அணியும் அதிக பலம் பெறும்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம்.